1625வது வருஷம் ஒரு விஷயம் நடக்கிறது. கோதாவரியில ஸ்நானம் பண்ணிட்டு வெளியில வரார். அன்னபூர்ணா பாயின்னு ஒரு அம்மா வரா. அவ வந்து நமஸ்காரம் பண்றா. தூரக்க நின்னுட்டு நமஸ்காரம் பண்றா. யார் நமஸ்காரம் பண்ணாலும் ஒரு சம்பிரதாயம் அவ ஊர்ல, அஷ்டபுத்ரா பவ. இங்க சொல்றோம் இல்லையா, 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு. அது மாதிரி அங்க யாரோ ஒரு அம்மா நமஸ்காரம் பண்றான்னு உடனே அஷ்டபுத்ரா பவன்னார் ராமதாசர். அந்த அம்மா உடனே அழுதுண்டே சொன்னா, அதுக்கு எனக்கு பிராப்தம் இல்லை. ஏமா அப்படி சொல்ற? இல்ல, என்னுடைய பர்த்தா காலமாயிட்டார், கிரிதர் பந்த்னு பேர் அவருக்கு. அவரை பாடையில வச்சு கொண்டு போயிட்டு இருக்கா. அதோ பாருங்கள் அங்க போறா, உங்களை பார்த்த உடனே ஏதோ விழுந்து நமஸ்காரம் பண்ணணும்னு தோணித்து அப்படின்ன உடனேயே ராமதாசர் சொன்னா, சத்திய பிரதிஷ்டாயாம் கிரியாபல ஆசிரயத்துவம். இது ரொம்ப அபூர்வமான விஷயம். அது யோக சாஸ்திரத்துல வர விஷயம். பல வருஷங்கள் சத்தியத்தையே பேசிட்டு இருந்தா அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்றோமோ அது நடக்குமா? இது ஒரு யோக சித்தி. எந்த சம்யமும் இல்லாம சகஜமா. சமர்த்த ராமதாஸ் சொல்றாரு இங்க அந்த அம்மாவை பார்த்து, நீ கவலைப்படாதம்மா, என் வாக்கு பொய்யாகாது. இப்படி கூட ஒண்ணு உண்டா? என் வாக்க பொய்யாக விடமாட்டார் ராமச்சந்திர பிரபு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு இருக்கும் பொழுதே தூக்கிண்டே போயிட்டு இருக்கா இல்லையா, அவருக்கு உயிர் வந்து கொடுத்து. இந்த கிரிதர் பந்த் அப்படிங்கிறவருக்கு உயிர் வந்து கொடுத்து. பட்டுன்னு எழுந்து விட்டார். அவளுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா போயிடுத்து. வா ரெண்டு பேருமா அங்கேருந்து வந்து நமஸ்காரம் பண்ணா, இப்படி என்னுடைய பிராணநாதனுடைய உயிரை கொடுத்தையே குருநாதா, உனக்கு என்ன கைமாறு செய்வோம் நாங்கள்லாம் என்ற உடனே, எப்படியா இருந்தாலும் அஷ்டபுத்திராபவன் ஆசீர்வாதம் பண்ணிருக்கேன், 8 குழந்தைகள் பிறக்கும், அதுல மூத்த புள்ளைய என்னிடத்துல விட்டுடு என்று ராமதாசர் கேட்டுண்டார். இதுதான் அவர் அவள்கிட்ட கேட்டுண்டது. அவர்கள் கிளம்பி போயிட்டா. இப்போ வரைக்கும் ஏகாந்தமா நிம்மதியா இருந்துட்டு இருந்த ராமதாசர் இப்ப என்னாச்சு அப்படின்னு ஏகப்பட்ட